Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. மரக்கட்டில் நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. இரும்பு கட்டில் வந்து நம்ம ரெடிமேடாக இருக்கும், அல்லது நம்ம வந்து வாங்கிட்டு வந்து செய்வாங்க, அதே மாதிரி வெல்டு வைப்பாங்க, அது ஓகே, அதை விட்டுருங்க. ஆனால் நம்ம மரக்கட்டில் செய்யும் போது இது நம்ம Rajanilai விஷயத்தை வச்சு தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம மரக்கட்டில் அப்படிங்கும்போது நம்மளுக்கு இது ஒரு ரெஃபரன்ஸுக்காக போட்டிருக்குதுங்க. அதனால் வந்து இது என்னென்னா, இது வந்து நமக்கு பெட்டோட நீளங்க, இது பெட்டோட அகலம், இது பெட்டோட அகலம், இது பெட்டோட உயரங்க. இந்த உயரம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அவங்க ஒன்றே கால் அடி ஒன்றரை அடி அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரிங்க செஞ்சு வச்சுருவாங்க. அப்போ ஒன்றரை அடிங்கும் போது பதினெட்டு இன்ச்சு வந்துடும். அப்போ பதினெட்டு இன்ச்சுனா நம்மளுக்கு வந்து பெரிய குழப்பங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொண்டு வந்துடுவோம். அதே பதினஞ்சு அப்படிங்கும் போது நம்மளுக்கு பெரிய நம்மளுக்கு அந்த பெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. அப்போ அதுக்காக தான் பதினஞ்சு இன்ச்சு உயரமோ பதினெட்டு இன்ச்சு உயரமோ நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு சில பேர் என்னவாங்க, நாலு அடி இந்த பெட்டோட அகலத்தை வந்து நாலு அடி வச்சுருவாங்க. அதை நாலு அடி வச்சோம்னா நாற்பத்தி எட்டு இன்ச்சு அப்படின்னு வந்துடும். அப்போ நாற்பத்தி எட்டு இன்ச்சு தவறு. இன்னொன்று, மரம் நீளமாக இருக்குது, இல்லை மரம் குறைவாக இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் நாற்பத்தி ஒம்பது வச்சுருவாங்க, ஒரு சில பேர் நாற்பத்தி ஏழு வச்சுருவாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம தவறு. அப்போது இந்த விஷயத்தில் இந்த எண்களில் நம்மளுக்கு வந்து எந்த பெட்டு அளவுகளும் நம்ம செய்யக்கூடாது. அதே நமக்கு வந்து இந்த நீளம் என்ன, இந்த அகலம் என்ன, இதனோட உயரம் என்ன அப்படிங்கிற மூணு விஷயத்தை நாம் கால்குலேட் பண்ணாமல் இந்த பெட்டு செய்யக்கூடாது. இந்த பெட்டுனால என்ன நம்மளுக்கு பிரயோஜனம் அப்படின்னோம்னா, தாம்பத்தியம் கரெக்டாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த பெட்டில் உக்காந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பண விஷயத்தையோ இல்லை நம்ம மற்ற விஷயங்களையோ நம்மளுக்கு எதுவும் நம்மளுக்கு வந்து எகன மொகனையாக பேச மாட்டாங்க. அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து வைப்ரேஷன், பேடு வைப்ரேஷன் இருக்காது. அதனால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க மாதிரி இந்த பெட்டு தயாரித்து கொடுக்கணும். இதை கிட்டத்தட்ட நான் வந்து நிறைய பேர்த்துக்கு பெட்டு தயாரித்து கொடுத்துருக்கேன். அளவுலாம் சொல்லி நம்ம வந்து தயாரித்து கொடுத்துருக்கோம். இதை தயாரித்து கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் நம்மளுக்கு வந்து திருமணமான அவங்களுக்கு தான், திருமணம் பண்ணவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா புதுசாக நம்ம சீர் கொடுப்பாங்கல்ல, சீர் கொடுக்கும்போது இந்த பெட்டு நம்ம சீர் கொடுக்கும்போது இந்த அளவுகளை செஞ்சு சீர் கொடுத்தோம்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே நம்மளுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம், திருமண விஷயங்கள் என்ன, கடைசியாக நம்மளுக்கு வந்து குழந்தை தான். அந்த குழந்தை பாக்கியம் உருவாக்குறதுக்கு தான் இந்த பெட்டு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உதவும். அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல வைக்கணும், எவ்வளோ ஹைட்டு வைக்கணும், எவ்வளோ அகலம் வைக்கணும், எவ்வளோ நீளம் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கால்குலேட் பண்ணி இந்த மூலமட்டம் நம்மளுக்கு கரெக்டாக உட்காரணும். இதுதான் கிராஸு சூட்சமம். இந்த மூலமட்டமும் கரெக்டாக உட்காரணும். இது எல்லாமே நம்ம Rajanilai அளவுகள் தாங்க. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து எதையுமே தவறாக செய்யாமல் சரியாக செஞ்சுக்கிட்டோம்னா ஒரு சிறப்பாக நம்மளுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதனால் இதுதான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு அளவுகள் வந்து அதிகமாக போச்சுனாலும் ஒரு அளவுகள் குறைவாக போச்சுனாலும் கண்டிப்பாக நோய் செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த மர அளவுகளில் பெட்டு சைஸ் நம்மளுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். நான் புதுசாக அளவுகள் கொடுத்துருவேன். மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரிகிட்ட நம்ம பேசிடுவோம். பேசிட்டோம்னா நம்ம எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு பேசினா ஆசாரிகிட்ட பேசினா அவர் புரிஞ்சுக்குவார். நம்ம வீட்டுக்காரங்க புரிஞ்சிக்க முடியலனா கூட ஆசாரிங்க டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. அது மாதிரி ஏன்னா நூல் கணக்கு முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா டக்குன்னு நம்ம புரிஞ்சுக்குவாங்க. டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் பெட்டோட சைஸை பற்றி. சரிங்களா? மிக்க நன்றிகள், வணக்கம்.